PV Shankar direct பண்ணி GV Prakash Kumar, Ivana, Dheena, Bharathi Raja sir இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சு நேற்று தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கிற Kalvan படத்தோட ரிவ்யூ பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம். சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஃபாரஸ்ட் ஏரியால இருக்கிற ரெண்டு நண்பர்களான GV Prakash Kumar and KPY Dheena இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்வியலுக்காக சின்ன சின்னதா திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு ஜாலியா ஊரை சுத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல அவர் திருட போன இடத்துல ஹீரோயின் இவானாவை பாக்குறாரு. பார்த்த உடனே ஒன் சைடா லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்படி கதை நகர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு அனாதை ஆசிரமத்துல இருக்கிற பாரதி ராஜாவை ஜிவி பிரகாஷ் அண்ட் தீனா தன்னோட தாத்தாவா தத்தெடுத்துக்கிறாங்க. இப்படி ஏன் இவங்க பாரதி ராஜாவை தத்தெடுத்தாங்க, இதோட உள்நோக்கம் என்ன, அந்த உள்நோக்கம் நிறைவேறிச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி. 2 வீக்ஸ் முன்னாடி பாத்தீங்கன்னா ரிபல் படத்தோட ரிவ்யூ பத்தி நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோல சொல்லியிருந்தேன் ஆக்டர் gv prakash kumar பாத்தீங்கன்னா அவரோட ஆக்டிங் ரொம்பவே ஃபிளாட்டா இருக்கு, கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த படம் பார்க்கும்போது கூட எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அவர் ஆக்டிங்லாம் நிறையவே இம்ப்ரூவ் பண்ணணும். வேணும்னா இந்த படத்துல ஒரு விஷயம் சொல்லலாம், கொங்கு தமிழ் ஆக்சென்ட் ரொம்பவே நல்லா பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பேச்சுலர் படத்துல இந்த ஆக்சென்ட் அவர் பேசியிருந்தாரு. அந்த படத்தை விட இந்த படத்துல அந்த ஆக்சென்ட்டை ரொம்பவே நல்லா பேசியிருக்காரு. மத்தபடி ஒரு சில சீன்ல அவரோட எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா ஒர்க்கா இருந்தாலும் பல இடத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வேற படங்களை ஜிவி பிரகாஷை எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் ஸ்கிரீன்ல தெரியுறாரு. ஹீரோயின் இவானா பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஒரு நர்ஸ் கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியா இருந்தாலும் இந்த ரோலை ரொம்பவே நல்லா தான் பண்ணிருக்காங்க. சும்மா 4 சீன்ஸ் அண்ட் 2 பாட்டுக்கு வந்துட்டு போற ஹீரோயினா இல்லாம கதை முழுக்க இவங்க டிராவல் பண்றாங்க. அந்த வகையில இவங்க இந்த ரோலை நல்லா தான் பண்ணிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கேரக்டர்ல அந்த அளவுக்கு டெப்த் இல்ல. அதனால இவங்களோட ரோல் மனசுல நிக்கல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா KPY Dheena இதுல ஜிவி பிரகாஷ்க்கு ஃப்ரெண்டா வராரு. இவர் வர சீன்ல எல்லாமே கவுண்டர்ஸை அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு சில கவுண்டர்ஸ் மிஸ் ஆயிருந்தாலும் பல கவுண்டர்ஸ் வந்து நம்மள சிரிக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும். இவரை ஜஸ்ட் காமெடியனா மட்டும் யூஸ் பண்ணாம எமோஷனல் சீன்ஸ்லாம் கொடுத்திருக்காங்க. அந்த சீன்ஸ்லாம் ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. அந்த வகையில KPY Dheena பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆக்டராகவும் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பெரிய பிளஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆக்டர் பாரதி ராஜா தான். இவரோட ரோல் கொஞ்சம் ரைட்டிங்ல சறுக்கி இருந்தாலும் இவரோட ஆக்டிங் மூலமா தூக்கி நிறுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். ஆசிரமத்துல யாரும் இல்லாம தனிமையில அவர் கஷ்டப்படுற சீன்லயும் சரி, ஜிவிபி இவரை தத்தெடுத்ததுக்கு அப்புறம் தனக்கு 2 பேரண்ட் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் சந்தோஷப்படுற சீன்லயும் சரி, அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல வர எமோஷனல் சீன்ஸ்லயும் சரி ரொம்பவே ரசிக்கும்படியான ஆக்டிங்கை கொடுத்திருக்காரு. அந்த வகையில பாரதி ராஜாக்கு பாராட்டுக்கள். இந்த படத்தோட டேரக்டர் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சினிமாட்டோகிராஃபரா இருந்தவர். மரகத நாணயம், ராட்சசன் இந்த மாதிரி படங்களுக்கு இவர் தான் சினிமாட்டோகிராஃபி பண்ணிருக்காரு. அண்ட் இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி இவர் தான் பண்ணிருக்காரு. இந்த கதை பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அண்ட் அந்த சரௌண்டிங்ல நடக்கிறதுனால சினிமாட்டோகிராஃபினால எந்த அளவுக்கு இந்த ஸ்கிரீன் பிளேவை புஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிருக்காரு. அண்ட் சாங்ஸ்க்கு பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ணிருக்காரு. அந்த வகையில கருவாச்சி அப்படிங்கிற ஒரு சாங் பாத்தீங்கன்னா பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை தவிர மத்த சாங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெருசா சொல்லிக்கிற மாதிரி இல்ல. அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பாத்தீங்கன்னா ரேவா அப்படிங்கிற ஒருத்தர் பண்ணிருக்காரு. இந்த ஸ்கிரீன் பிளேக்கு தேவையான பிஜிஎம் போட்டு கதையை மேலும் நகர்த்திருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த வகையில பிஜிஎம் ஓகே தான். இந்த படத்தோட நெகட்டிவ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்துட்டு இந்த படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒன்று நினைச்சிருந்தேன். பட் படம் பாத்தீங்கன்னா டோட்டலா வேற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷும் தீனாவும் பண்ற காமெடி சீன்ஸ் ஆகட்டும், அண்ட் ஜிவிபி இவானாவை ஒன் சைடா லவ் பண்ணி அவங்க பின்னாடியே சுத்துற சீன் ஆகட்டும், அது ஒரு நல்ல ஸ்டார்டிங்கா இருந்தாலும் போக போக பாத்தீங்கன்னா ரொம்பவே பார்த்து பழக்கப்பட்ட ஒரு ஸ்கிரீன் பிளேவா போயிடுச்சு. அதனால என்னவோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் தெரியுது. அண்ட் பாரதிராஜா சார் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பீக் எடுக்குது. ஓகே, இந்த படம் இதுக்கப்புறம் எங்கேஜிங்கா போக போகுது அப்படின்னு நம்ப வைக்கிற அளவுக்கு ஒரு இன்டர்வல் ட்விஸ்ட் இவங்க வச்சிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் போக போக கொஞ்சம் லேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுலயும் பாரதிராஜா சாருக்கு ஒரு பிளாஷ்பேக் இருக்கும். அது அந்த அளவுக்கு இம்பாக்டா இல்லைன்னு சொல்லலாம். ஓவராலா பாத்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி வந்த ஜிவி பிரகாஷோட ரெபல் படத்தை விட இந்த படம் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். இன்னும் 2 வாரத்துல டியர் அப்படிங்கிற இன்னொரு படத்தையும் ஜிவி பிரகாஷ் ரிலீஸ் பண்ண போறாரு. அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான வாட்சா தான் இருந்துச்சு. ஸோ எத்தனை பேர் இந்த படத்தை தேட்டரில் பார்க்க போறீங்க, இல்ல ஓடிடிக்காக வெயிட் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.